வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று பெரியாழ்வார் திருமொழி. பாடல்: கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே, உண்ணக் கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காதுக்கு இடுவன், பண்ணை கிழிய சகடமுதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். இந்த பாடலின் பொருள்: கிரிதரனே, மனம் கமழ்கின்ற பூக்களை அணிந்த கோபியர்கள் தங்கள் கண் குளிரும்படி உன் வடிவழகு முழுவதும் நோக்க, அதனால் அவர்களின் மனத்தினுள்ளே சென்று என்றும் இருந்து தித்திக்கின்ற பெருமானே, எங்களுக்கு அமுதம் போன்றவனே, சகடாசுரனை கட்டுக்குலையும்படி உதைத்த பத்மநாபனே, நீ உண்பதற்கு பழங்கள் கொடுப்பேன், சற்றும் நோவாதபடி உன்னுடைய காதுகளில் கடிப்பு எனும் காதணியை இடுவேன், அதற்கு இசைந்து இங்கே வருவாயாக.